ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.
காசி விஸ்வநாதர் வறியவன் வேடம் பூண்டு காசியில் நகர்வலம் வந்தார். செல்வந்தர்கள் வசிக்கும் பகுதியில் பசிக்கு உணவு கேட்டார். எல்லா கதவுகளும் மூடப்பட்டன. பின் நடுத்தர மக்கள் வசிக்கும் இடங்களில் வீடு வீடாக ஏறி இறங்கினார். யாரும் பிச்சை போடவில்லை. மாலை 7 மணி ஆகிவிட்டது. உணவு கிடைக்கவில்லை. கடும் பசியோடு காசியின் கழிவு நீர் கங்கையில் கலக்கும் இடத்திற்கு வந்தார். அங்கே தனியாக ஒரு தொழு நோயாளி அமர்ந்திருப்பதை கண்டார். அவரை சுற்றி 4 நாய்கள். அந்த தொழு நோயாளி காலை முதல் மாலை வரை எடுக்கும் பிச்சையை அங்கே கொண்டு வந்து 5 பங்காக போடுவார். முதல் 4 பங்கு உணவுகளை 4 நாய்களுக்கும் மிச்சமுள்ள ஒரு பங்கை இவரும் சாப்பிடுவார். அங்கு வந்த இறைவன் அவரிடம் சென்று தனக்கு பசிக்கிறது என்று கை நீட்டினார். தொழு நோயாளி அவர் வாடிய முகத்தைக் கண்டு தன் பங்கு உணவை அவருக்கு நீட்டினார். இறைவன் அதிர்ந்து விட்டார். நான் யார் தெரியுமா என்று தொழு நோயாளியிடம் கேட்டார். யாராக இருந்தால் என்ன, முதலில் சாப்பிடு என்றான். மீண்டும் இறைவன் அதட்டலாக கேட்டார். நான் யார் தெரியுமா? தொழு நோயாளி அமைதியாக சொன்னார், காசி விஸ்வநாதர். இறைவன் வாயடைத்து போய்விட்டார். அந்த தொழு நோயாளியின் அசுத்தமான உணவை என் அழுகிப்போன கைகளால் கொடுப்பதை பெற்றுக்கொள்வது காசி விஸ்வநாதரை தவிர வேறு யாராக இருக்க முடியும் என்று சிரித்தார். எல்லா உயிர்களும் உயிராக இருக்கும் இறைவனுக்கு எந்த உயிர்களுக்குள்ளும் வேறுபாடு பார்க்க தெரியாது என்பதை அவர் தெளிவாக உணர்ந்து அழகாக சொன்னார். இறைவன் மெய்மறந்து நின்றுவிட்டார்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.